எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பல நேரங்களிலே நாம் பாடுகள், நெருக்கங்கள், நிந்தைகள், கடினமான பாதைகளில நம்ம கடந்து போகிறோம். அந்த நேரத்திலே சில வேளைகளிலே நாம் எங்களுடைய வாழ்க்கையில தேவனை பல முறை சந்தேகிக்கிற சந்தர்ப்பங்கள் வருகிறது. ஏன் தேவன் என்னோடு கூட இருந்தால் இது நமக்கு நடக்கிறது என்று சொல்லி யோசிப்போம். தேவன் என்னை நேசித்தால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில தீமைகள் வருகிறது என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. சில வேளைகளிலே தேவன் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் எங்கே என்று சொல்லுகிற சந்தர்ப்பங்கள் பல நேரங்களில் நமக்கு உருவாகிறது அல்லவா? ஆனால் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டியவர்களாகத்தான் இருக்கிறோம். என்றால் இந்த உலகத்திலே நமக்கு அநேக பாடுகள் இருக்கிறது. நாம் உலகத்தாராயிருந்தால் உலகம் நம்மை பகைப்பதில்லை. ஆனால் நாம் உலகத்தாராய் இல்லாததினாலேதான் உலகம் நம்மை பகைக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்திலே இந்த உலகம் அவரை பகைத்ததை பார்க்கிறோம். அவர் நன்மை செய்தவராயிருந்த போதிலும், அநேகருடைய வாழ்க்கையை தேவன் விடுவித்த போதிலும், இந்த உலகம் அவரை அங்கே ஒதுக்கி தள்ளினது, உபத்திரவப்படுத்தினதை என்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை தேவன் அற்பமாக எண்ணுவதில்லை. உபத்திரவங்கள் நமக்கு வந்தாலும் அந்த உபத்திரவங்களை தேவன் அற்பமாக எண்ணி அதை அருவருப்பாக நினைக்கிறவர் அல்ல. உபத்திரவப்படுகிறவருடைய உபத்திரவத்திலிருந்து அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடுகள் வழியாகத்தான் போகிறது. எவ்வளவு பெரிய ஊழியனாய் இருக்கலாம், எவ்வளவு பெரிய பரிசுத்தவான்களாய் இருக்கலாம், அங்கே தேவனை முகமுகமாய் சந்தித்தவர்களாய் இருக்கலாம். ஆனாலும் ஒவ்வொருவரும் உபத்திரவங்களின் வழியாகத்தான் கடந்து போனார்கள். அதனால்தான் எலியா என்ற ஒரு மனிதனை பற்றி வேதம் சொல்லுகிற போது, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனிதன். எலியா ஒரு பெரிய தீர்க்கதரிசி, உங்களுக்கு தெரியும். வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவன் தான், ஆண்டவர் தெய்வம் தான் என்று சொல்லி நிரூபித்தவன் தான். ஆனாலும் எலியாவும் நம்மை போல பாடுள்ள மனிதன் தான். சில வேளையில அவ எலியா கூட சோர்ந்து போகலையா? சூரச் செடியில சுருண்டு படுத்து போதும் கர்த்தாவே என்று சொன்ன போதிலும் தேவன் அவனுடைய உபத்திரவத்தை மறந்து போகவில்லை. அவன் பசியா இருக்கிறான் என்பதை அறிந்து தேவன் காகத்தை அனுப்பி ஆண்டவர் போஷிக்கிறதை பார்க்கிறார். ஆமென். அருமையானவர்களே, உபத்திரவத்தின் உபத்திரவப்படுகிற உங்களுடைய உபத்திரவத்தை தேவன் அற்பமாய் எண்ணாமல் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். தாவீது என்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கிறோம். அவன் எவ்வளவோ உபத்திரவங்கள் வழியாய், நெருக்கங்கள் வழியாய், துன்பத்தின் வழியாய் கடந்து போகிறான். அவனுக்கு எதிராக அங்கு சவுல் எழும்புகிறான். அவனுக்கு எதிராக அவனோடு இருந்த அகித்தோப்பேல் என்ற மனிதன் எழும்புகிறான். அவனுக்கு எதிராக ஏன் சொந்த மகன் கூட அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறதை பார்க்கிறான். அப்பொழுதுதான் தாவீது இந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை நான் கவனிக்கிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல இப்படியாக தாவீது சொல்லுகிறான், கர்த்தரின் சிறுமையை பார்த்து, கர்த்தரின் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தையை நிந்திக்காதபடிக்கு எனக்கு நன்மையை சரி கட்டுவான் என்று சொல்கிறான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சொந்த மகனால பகைக்கப்பட்டு போகிற போது அவனோடு இருந்த மனிதன், அவன் சீமை என்றவன், அவனை பார்த்து பேலியாளின் மகனே, அதாவது பிசாசின் மகனே என்று சொல்லி அவன் மேல கற்களை எறிந்து தூற்றுகிறான். ஆனா தாவீது சொல்லுகிறார் என்ன தெரியுமா? கர்த்தர் என் சிறுமையை பார்க்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் சிறுமையை பார்க்கிற கர்த்தர், நீங்கள் யாராவது யாராவது ஒடுக்கப்படுகிறீர்களா? தூசிக்கப்படுகிறீர்களா? நிந்தனைகளை அனுபவிக்கிறீர்களா? பாடுகள் வழியாய் கடந்து போகிறீர்களா? உங்களை யாராவது குற்றம் சாட்டி குறை சொல்லி உங்களை அவமானப்படுத்துகிறார்களா? அந்த இடத்துல நீங்கள் அழுது கொண்டு நிந்தையோடு தலை குனிந்து நீங்கள் வேதனையோடு ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் அந்த சிறுமையை பார்க்கிறார், அந்த உபத்திரவத்தை பார்க்கிறார். இதுதான் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களின் உபத்திரவத்தை தேவன் பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் விடுகிற கூக்குரலை கேட்டு தேவன் உதவி செய்தார். இன்றைக்கும் உங்கள் நிந்தையை பார்க்கிற தேவன், சிறுமையை பார்க்கிற தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். திரும்பவும் அதே இடத்துக்கு தேவன் உங்களை கொண்டு வந்து உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற தேவன். ஜெபம் பண்ணுவோமா? இன்றைக்கு உங்கள் சிறுமையில தோய்ந்து போய் சோர்ந்து போய் நிற்கிறீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிற கண்களை மூடுவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் ஆண்டவரே உபத்திரவங்கள், நிந்தைகள், பாடுகள் வழியாய் கடந்து போகிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் சிறுமையை பார்த்து, அவர்கள் துயரத்தை பார்த்து, அவர்கள் துக்கத்தை பார்த்து இன்றைக்கு அவர்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் களிப்பாக மாறட்டும், உபத்திரவங்கள் பாடுகள் மகிமையாய் மாறட்டும். ஆண்டவரே, எந்த இடத்துல தலை குனிந்தார்களோ, எந்த இடத்துல தள்ளப்பட்டார்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க கர்த்தர் உதவி செய்வீரார். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் சிறுமையும் எளிமையும் பார்த்து நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.